பிள்ளைகளே, யாரெல்லாம் இந்த வேளையில பிள்ளைகள் இல்லாம பாருங்க, கர்ப்பம் அடைக்கப்பட்டு பணங்களை செலவழிச்சு ரொம்ப துக்கத்தோட ரொம்ப கவலையோட இந்த வார்த்தைகளை பார்த்துட்டு இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களோட தான் இந்த வார்த்தைகள் பேச விரும்புறாரு. எடுத்து வாசிக்கலாமா? 1 சாமுவேலுக்கு எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனம். அன்னாள் தன் இருதயத்தில் பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். உங்களுக்கு தெரியும், அன்னாளுக்கு பிள்ளைகளே கிடையாது, பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தது. அவள் பாருங்க, கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைச்சிருந்தாரு. இன்னைக்கு கர்த்தர் தான் உங்களுடைய கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறாரு. மருத்துவர்களால ஒண்ணும் பண்ண முடியாது. பாருங்க, நீங்க நல்லா உங்களுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்துல ஊற்றும் பொழுது, நல்லா ஜெபிக்கும் பொழுது, உங்க பிள்ளைக்காக நீங்க பாரத்தோட ஜெபிக்கும் பொழுது, கர்த்தர் உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவரா இருக்கார். இந்த வேளையில யாரெல்லாம் இந்த வார்த்தையை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, இதுவரைக்கும் நீங்க மனுஷனை நம்பினது போதும், டாக்டர் மெடிசன் எல்லாத்தையும் நம்பி உங்க சரீரங்களை பாருங்க இன்னைக்கு ரொம்ப பலவீனப்பட்டு போனது போதும். இந்த கடைசி நேரத்திலேயாவது கர்த்தரை நம்புங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்துருங்க. அன்னாள் பாருங்க, தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்துல ஊற்றினது போல, கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தது போல, கர்த்தர் இந்த வேளையில பாக்குற உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமா ஒரு கர்ப்பத்தின் கனியை இந்த வருஷத்துல தருவாரு. சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்துருங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.